வணக்கம், இது tamil dialogue 2.0. இந்த கோவா கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங் சுற்றிட்டு இருக்குல்ல, இவங்க வந்து கோவா கேங் இல்லை, கோவாக்கு கேங்காக டூர் போனால் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் இங்கே பண்ணிகிட்ருக்கிறாங்க. இங்கே நைட்டு பார்த்தீங்கன்னா நேற்று ரஞ்சித்துக்கும் ஜாக்லினுக்கும் பஞ்சாயத்து வந்துருச்சுல்ல. ஜாக்லின் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு ரஞ்சித்தை திட்டிட்டாங்க. இப்போ அதெல்லாம் பேட்சப் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா இவங்க ரயான் ட்ரை பண்ணால், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுண்டு ட்ரை பண்ணாங்க. ஸோ இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இறுக்கி ஒருத்தரை ஒருத்தர் அணைச்சிக்கிட்டு ரவுண்டாக நின்றுக்கிட்டு நிற்கிறாங்க, பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு ரயான் வந்து, பா மறுபடியும் நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஜாக்லின் நீங்கள் வந்து முத்தம் கொடுங்க ரஞ்சித் சாருக்கு, நெத்தியில் முத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்ல இவங்க முத்தம் கொடுக்குறாங்க. யாருக்கு? ரஞ்சித் சாருக்கு. அவர் தான் ஏன் வளைச்சி வளைச்சி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ஜாக்லினை வச்சு முத்தம் கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரிக்கு கொடுக்க சொல்கிறாங்க. அப்புறம் ஜெஃப்ரியை கொடுக்க சொல்லி வாண்டடாக இவங்க ஜாக்லின் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யாவுக்கு இவங்க கொடுக்க ஒரே முத்த மழையாக பொழிகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான்டா கோவா கேங் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ட்ரோல் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. அப்படி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டு பாடுறாங்களாம் நட்புக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் செட் ஆகலை. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க, சௌந்தர்யா ஜெஃப்ரி, சௌந்தர்யா ரயான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ரஞ்சித் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது கூட்டமாக ஃப்ரெண்ட்ஷிப் கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நேற்று ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முந்த நாள் ஆரம்பிக்குது இந்த டாஸ்கில். முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை வந்து தோப்பு கரணம் போட சொன்னாங்க தர்ஷிகா. இவங்க உடஞ்சாதான், ஏஞ்சலாக இருக்கிற அன்ஷிதா உடஞ்சாதான் அந்த ஹார்ட்டை கொடுத்தாதான் இவன் நிப்பாட்ட முடியும். அவங்க 10 தோப்பு கரணம் போடும்போதே நிப்பாட்டு இருக்கலாம். ஆனால் இவனும் வந்து வேணாம் அப்படின்றான், கத்த வேணான்றான். அவங்களும் பார்த்தீங்கன்னா 130 வரை விட்டுட்டாங்க. இப்போ ஜாக்லின் அதை வச்சு ஒரு ப்ளே பண்ணலாம், அன்ஷிதாவை வந்து ஜெஃப்ரிக்கு எதிராக நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரை பண்ணாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா ஓவர் ட்ராமாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க, அன்றைக்கி ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று ரஞ்சித் பார்த்தீங்கன்னா அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரான்னு தெரில. இப்போ ஜாக்லின் வந்து அன்ஷிதாவை எப்படி ஜெஃப்ரியை வச்சு மடக்கணும்னு ஒன்று பண்ணாங்களோ அதையே தான் இவர் பண்ணிட்டார் இங்கே. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு உள்ளுக்குள்ளே பயங்கரமாக ட்ரிகர் ஆயிடுச்சு. என்னடா நான் அன்ஷிதா கிட்ட பண்ண கேமை என்கிட்ட பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரஞ்சித் அதானே பண்ணாரு. ஜாக்லின் எதுக்கு இவ்வளோ ஹார்ட் வச்சுட்டு இருக்கிற, எடுத்து கொடுத்துறேன், கொடுத்தா வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ஜெஃப்ரி கிடைக்கும்ல, தம்பி மாதிரி இல்லை, கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் பாவம் இல்லை அப்படின்லாம் சொன்னதும், டேய் என்னடா என்னை வந்து வில்லியா நிப்பாட்டிட்டு இருக்கிற, நான் அன்ஷிதாவையே நிப்பாட்டின ஆளு, நீ என்ன நிப்பாட்டுறியா அப்படின்னு தான் மொத்தத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜெஃப்ரி ஜெஃப் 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 அப்படின்னு சொல்லிட்டு அது இதெல்லாம் பார்த்தோம்ல. அதுக்கு முன்னாடி ஜெஃப்ரி அழும்போது எல்லாரும் அழுறாங்களே நானும் அழுகுறேன்னு சொல்லிட்டு அவன் அழும்போது ஜெஃப் வேணா ஜெஃப், சொன்னா கேளு ஜெஃப், கால் வலிக்குதா ஜெஃப், படுத்துக்கோ ஜெஃப், வலிக்குது ஜெஃப், ஜெஃப் நீ கேமில் வேணாம், இல்லை கேமில் வேணாவா, நீ நார்மலாக ஜெஃப்ரியாக கேளு, நீ கேட்டனா நான் உனக்கு மொத்தமாக கொடுத்துட்றேன், எடுத்து மொத்தமாக கொடுத்துருவாங்களாம் எடுத்து. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை வச்சு தான் இவங்க கேம் ஆட்டிருக்கிறாங்க இந்த 2 நாளுமே ஆடினது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா தூக்கி விசிறி அடிச்சுட்டு ஐயோ என்னை மடக்கிட்டா அப்படியே அப்படின்னு உள்ளுக்குள்ளே குத்துது. இவங்க ஆடின கேமையே இவங்ககிட்ட ஆடினா அப்படி தானே குத்தும். ஆனால் ரஞ்சித்துக்கும் ஜெஃப்ரிக்கும் சௌந்தர்யாவுக்கும் புரியவே இல்லை, என்ன நடக்குது, எதுக்கு இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கேமை இவங்ககிட்டே ஆடினா அப்படி தானே ரியாக்ட் பண்ணுவாங்க. வந்து அப்பா மாதிரி நினச்சனே சார், நீங்கள் இப்படி பண்ணும்போது சார் உள்ள கூத்துது சார் அப்படின்லாம் வந்து அழுது ட்ராமாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி நான் என்னத்தம்மா பண்ணிட்டேன், எதுவுமே பண்ணக்கூடாதுதாம்மா அந்த வீட்டில் இருக்கிறேன், எதுவுமே பண்ணாததுனால தானே அந்த வீட்டில் இருக்கிறேன், அப்புறம் நான் என்னத்தான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இப்படி கோவப்படுது இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரே திரு திருன்னு முடிச்சிட்டு இருந்தா அப்படி. இப்போ அதுக்கப்புறம் தான் பேட்சப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு டுபாகோர் கேங். ஒன்றும் பார்த்தீங்கன்னா அந்த கனெக்ஷன் வந்து ஒரிஜினலாக கனெக்ட் ஆகணும்ல, அந்த கனெக்ஷன்லாம் நம்மளால் ஃபீல் பண்ணவே முடியல. ஸோ முதல்ல சௌந்தர்யா ஜாக்லின் கனெக்ஷனே டுபாகூர் கனெக்ஷன் தான் அது. அன்ஷிதா சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து அவளுக்கு வந்து சப்போர்ட் இருக்குது, ஓட்டு இருக்குது, கூடவே இருந்தால் நம்மளும் தப்பிச்சிடலாம் பொழைச்சிடலாம் அப்படின்னு தான் ஜாக்லின் இருக்கிறாங்க. சௌந்தர்யா எங்கே இருக்கிறாங்களோ அங்கே ஜெஃப்ரி, ரயான், ரஞ்சித் இருப்பாங்க. இது வந்து இப்போது கவரப்புக்காக இந்த கேங்குன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீயும் ஜெஃப்ரிக்கு தான் கிடச்சிருந்தது பொம்மை டாஸ்கில். கேப்டனாகவும் ஜெஃப்ரி தான் ஆயிருந்தான். இப்போ பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக 4 பேரை தேர்ந்தெடுத்துருக்குறாங்களா இந்த வாரம். ரஞ்சித்து, பவித்ரா, மஞ்சரி, தீபக். இதில் என்ன டாஸ்க் வச்சாங்க அப்படின்னு தெரியல நமக்கு. இப்போ தீபக் பார்த்தீங்கன்னா ஜிகே அப்படின்னா ஆட்சி காலி பண்ணுருவார். ஃபிசிக்கல் டாஸ்க்கும் கொஞ்சம் விளையாடக்கூடிய டஃப் கொடுக்கக்கூடிய ஆள். பசில் நல்லாவே விளையாடுவார். இவங்க மஞ்சரி பசிலாக இருந்தால் நல்லா விளையாடுவாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க்கும் டஃப் கொடுப்பாங்க. பவித்ராவும் ஃபிசிக்கல் டாஸ்க் டஃப் கொடுக்கக்கூடிய ஆள் தான். ரஞ்சித்து அப்படி ஒன்றும் பெஸ்ட்டுன்னு சொல்லிட முடியாது, பட்டும் படாமல் இருப்பார் எல்லா இடத்துலையும் அவர் டாஸ்கில் கூட. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன டாஸ்க் வச்சாங்கன்னு தெரில. ரஞ்சித் வந்து கேப்டன் ஆகிட்டு இருக்காருங்க. அடுத்த வார கேப்டன் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் தான். இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது, அவருக்கு பெரிய வாய்ப்பு. கவுண்டம்பாளையம் வரும் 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 அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் காத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த கவுண்டம்பாளையம் வர மாட்டேங்குது, கிரிஞ்சு கண்டென்ட் தான் வந்துக்கிட்டே இருக்குது. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் காமெடியாக பேசிகிட்டு இருக்கும்போது ரஞ்சித் ஏதோ காமெடியாக சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆணவ கொலை பண்ணுறீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டாங்க டப்புன்னு.
கவுண்டம்பாளையம் அந்த பேரை மறைக்கிறதுக்காக தான் இங்கே உள்ளவே வந்தார். ஆணவ கொலை மேட்டரில் தான் ஹெவியாக சிக்கினார் அவர். அதுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த படம் எடுத்தது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூவில் முட்டு கொடுத்து அங்கே தான் சிக்கினார். ஃபுல்லாக நெகட்டிவ் ஆச்சு. அதை கரெக்ட் பண்ணுன்னு உள்ளே வந்தார், நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்பாடா கரெக்ட் பண்ணிட்டேன்டா, நம்ம ரொம்ப நல்ல பிள்ளையாவே தங்க சாமியாகவே இருந்து இப்படியே போயினண்டா அப்படின்னு இருக்கும்போது கரெக்டாக அதை போட்டதும் காமெடியாக தான் போட்டாங்க. போட்டதும் இவருக்கு உள்ள சீரியஸாக தான், இவரை பொறுத்தவரையும் அது பயங்கரமான விஷயம் இல்லை. ஸோ சீரியஸாக தான் உள்ள ஹிட் ஆகிருக்கும். அதனால தான் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டாரோ நேற்றுலாம் எதிர்பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராமா குயின் இருக்கிறாங்கல்ல அந்த ஜாக்லின், இவங்க பண்ணது எல்லாமே. ஸோ இப்போ அந்த ட்ராமாவை வந்து பேட்சப் பண்ணிட்டாங்க. இது அப்படியெல்லாம் கண்டினியூ ஆகாது. பார்ப்போம், இன்னும் அடுத்தடுத்து ஹெவியாக பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. சும்மா ஒட்ட வைக்க முடியாதுல்ல, ஒட்ட வச்சுட்டு இல்லாத ஒன்று இல்லைன்னா உண்மையாகவே இவங்களுக்குள்ள நட்பு இருந்திருந்தா நேற்று வந்து 60 நாளாக இவர் இப்படி தான் நடிச்சிட்டு இருக்காரு, 60 நாளாக ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு ஜாக்லின் வாயிலிருந்து வருமா அந்த வார்த்தை? அது வருது அப்படின்னா இப்போ ஜாக்லினுக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பகை வேற இருக்குது. அந்த காயின் டாஸ்கில் ஜாக்லினை அடிக்க பாஞ்சிருப்பார் அவர். மற்ற எந்த கண்டஸ்டன்ட் கிட்டேயும் அவ்வளோ கோவமெல்லாம் அவர் நெருங்கினதே இல்லை. மற்றவங்க கோவமாக வந்தால் கூட இவர் பம்பிட்டு போயிடுவார். ஜாக்லின் கிட்ட மட்டும்தான் அது மாதிரி போயிருக்கிறாரு. ஸோ ஜாக்லினும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மறக்கிற ஆள் கிடையாது. வெளியில தான் இந்த வேஷம்லாம். நார்மல் மோட்லேயே இவங்கெல்லாம் ஜாக்லின் ஆகட்டும் சௌந்தர்யா ஆகட்டும் இவங்கெல்லாம் டெவில் மோடு தான். அதனால் அன்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருட்டல் தான். அன்பு, பாசம், நேசம் இதெல்லாம் உருட்டல் தான். ஸோ நிச்சயமாக பஞ்சாயத்து அப்படிங்கிறது சீக்கிரமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். இப்போதைக்கு எல்லாரையும் அந்த 3 ஆண்களையும் பிடிச்சி வச்சிருக்கிறது சௌந்தர்யா. சௌந்தர்யாவால் மட்டும்தான் அவங்க அங்கே இருக்கிறாங்க. பார்ப்போம் இந்த வாரத்தில் ரஞ்சித் கேப்டன்சியில் ப்ரெஷர் அதிகமாக வந்தால் நிச்சயமாக வந்து உள்ளே இருக்கிற கவுண்டம்பாளையம் வந்துடுவார். ஆனால் அவ்வளோ ப்ரெஷர் வந்து அங்கே போக மாட்டேங்குதே. இப்போ கேங்குள்ளே வேற போயிட்டு அப்படி இப்போ ஆப்போசிட் டீம்லேருந்து யாராவது அடிக்கணும். அப்படி அடிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் இப்போதைக்கு தெரில. அடித்தா மறுபடியும் கூடவே இருக்கிற ஜாக்லின் தான் அடிக்கணும். அடிக்கிறாங்களா சிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கேப்டன்சி அவருக்கு எப்படி எடுத்துகிட்டு வருதுன்னு பார்க்கணும். ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தர்ஷிகாவும் இவரும் தான் போட்டி போட்டாங்க. அந்த கட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்ணை கட்டி விட்டு அடிக்க சொன்னாங்கல்ல, அதில் தர்ஷிகா 48 செகண்டில் அடிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் இவர் அங்கே தலை சுற்றி போயிட்டு தூணை போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ தான் அவருக்கு அடியெல்லாம் வேற பட்டுது நெத்தியில். ஸோ அப்போ மிஸ் பண்ணார். இப்போ அந்த வாய்ப்பு சான்ஸே இல்லை. இந்த 4 பேர் ஆப்ஷனை பார்க்கும்போது நம்ம யாரும் கெஸ் பண்ணவே முடியாது ரஞ்சித் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜெயிச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை வச்சிருக்கிறாங்க. அது என்ன டாஸ்க்கோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ப்ரெஷர் வருதா, கவுண்டம்பாளையம் வெளியே வராரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.